ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு சக்கரை பொங்கல் செய்யலாம். அதுக்கு வேண்டிய பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். போட போட நான் காமிக்கிறேன். இப்போ இந்த மெஷரிங் கப்பில் வந்து 1.5 கப்பு பச்சரிசி எடுத்து 1 மணி நேரத்துக்கு முந்தி ஊற வச்சுருக்கிறேன். ரேஷன் பச்சரிசியாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி பொங்கல் அரிசியாக இருந்தாலும் சரி, இந்த பொங்கலுக்கு கொடுக்குறாங்களா அந்த அரிசியாக இருந்தாலும் சரி, அது வந்து நீங்கள் இந்த நான் வந்து இதில் 1.5 கப்பு அளந்து வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் 3/4 கப்பு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாசிப்பருப்பை வந்து லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சுருக்கிறேன். கேஸ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ 1 கப்பு அரிசி பருப்பு எல்லாம் சேர்ந்து எவ்வளோ இருக்கோ அந்த கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி நம்ம ஊற்றி வைக்கணும். இப்போ அந்த மாதிரி அளந்து எடுத்து வச்சுருக்கிறேன். 6 கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் எடுத்து வச்சுட்டு நம்ம அரிசியை வந்து ஊற வச்சுருக்கோம். இந்த அரிசியை வந்து நம்ம அதில் சேர்த்திக்கலாம். அரிசி நல்லா 1 மணி நேரம் ஊறிட்டு இருந்துருக்குது. இந்த அரிசியை நம்ம சேர்த்திக்குவோம். இந்த அரிசியை சேர்த்தியாச்சு. இந்த பச்சை பருப்பு இதை வந்து பாசி பருப்பை வந்து இதையும் கழுவிட்டு இதையும் நம்ம சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா அலசி கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு இதையும் சேர்த்திட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். தீ மீடியமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சுட்டிங்கன்னா பொங்கி பொங்கி வலிஞ்சிரும். அதனால் மீடியமில் வச்சுக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு கல் போட்டுக்கிறேன் நான். போட்டுட்டு இதை வந்து நான் மூடி போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். உப்பு கல் இந்த இவ்வளோ தான் போடுறேன். போட்டுட்டு இதை மூடி போட்டு நம்ம வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் இது விசில் வரட்டும், பார்க்கலாம். ஒரு சின்ன கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ அதில் கொஞ்சம் நெய் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ சாப்பாட்டுக்கு நம்ம 2 விசில் விடுறோண்டாக்கா நம்ம இந்த பொங்கலுக்கு வந்து 6 விசில் விடணும், இல்லை 5 விசில் விடணும். இப்போ நெய் இதில் நான் சேர்த்திக்கிறேன். நெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நான் வந்து முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வந்து பாதாம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். திராட்சை, கருப்பு திராட்சை எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். வந்து சம்மங்கி பூ கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் நெய் காயட்டும். காஞ்சதும் ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். இப்போ இந்த இதில் வந்து தட்டில் நெய் காஞ்சிருச்சு. இப்போ பட்டை வந்து கொஞ்சமும் கிராம்பு கொஞ்சம் 4 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அது ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். நெய்யில் நம்ம நெய் வேண்டாம் நெய் சேர்த்திக்கலாம். நெய் இல்லைன்னாக்கா நம்ம வாசனை இல்லாத ஆயிலாக நம்ம சேர்த்திக்கலாம். தேங்காய் எண்ணெயெல்லாம் ஊற்றினோம்னா நல்லா இருக்காது, ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ இது பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து இது முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். நம்ம முந்திரி பாதாம் இதை சேர்த்திக்கிறேன்.
இந்த சம்மங்கி பூ கொஞ்சம் இருக்குது, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். வந்து தேங்காய் வந்து நம்ம சில்லு சில்லாக சன்னமாக அரிஞ்சிட்டு அதையும் இதோடு நம்ம சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும். நான் போடலை. இப்போ இது வதக்கி எடுத்துடலாம் கொஞ்சம் நேரம். இது கொஞ்சம் வதங்கினதும் நம்ம முந்திரி இது திராட்சை பழத்தையும் நம்ம அதோட சேர்த்திக்கலாம். சேர்த்து இதை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த பக்கம் விசில் ஒன்றும் அடங்கலை, அடங்கிட்டோம் பார்க்கலாம். அதை இதை வறுத்ததும் எடுத்து காமிக்கிறேன். நான் இந்த சாப்பாடை வந்து இந்த பொங்கலை வந்து நான் 6 விசில் விட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ 1 கப்பு நம்ம அரிசி பருப்பு சேர்த்தி போட்டோம்னாக்கா 3/4 கப்பு சர்க்கரை போடணும். இப்போ இதுக்கு வந்து அது 1.5 கப்பு சர்க்கரை போட வேண்டியது 1.75 கப்பு போடணும். நான் வந்து கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கிறேன். நீங்கள் 1.75 போட்டால் நல்லா இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் 1.75 கப்பு போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து 1.25 கப்பு போடுறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க உங்களுக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு கூட்டி சேர்த்திக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் மீடியமில் அடுப்பில் வச்சு இது கொஞ்சம் நேரம் இதாகட்டும், கரைஞ்சி வரட்டும். சர்க்கரையோட கொஞ்சம் கிளறி கொடுத்துக்கணும், இல்லாட்டி அடியில் பிடிச்சிக்கும். பாருங்கள், நல்லா லூஸாக நல்லா வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படி வச்சுட்டு நம்ம கிளறி அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் இருக்கட்டும். பாருங்கள், சர்க்கரை போட்டு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து நீங்கள் இப்போ பாருங்கள், இனிப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் இனிப்பு சேர்த்திக்கோங்க. ஆனால் உப்புக்கல் கொஞ்சம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட் வரும். இப்போ இதெல்லாம் கரைஞ்சி நல்லா வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்வீட் செய்யணுன்னா சீக்கிரமாக செஞ்சிடலாம். நம்ம இது இப்போ இந்த வறுத்து வச்சுருக்க இந்த நட்ஸெல்லாம் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் நிறுத்தி வச்சுக்கிறேன். தேங்காய் கீறி பொடி பொடியாக நறுக்கி அதையும் நெய்யில் இப்படி வறுத்து நம்ம போட்டோம்னா இன்னும் சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் வாங்கிட்டு வர யாரும் இல்லை, அதனால் போக முடியல. இப்போ இதை நான் இறக்கி வச்சுட்டு ஒரு தட்டில் வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ நெய் வறுத்ததில் நெய் கொஞ்சம் இருக்குது, அந்த நெய்யும் இதோடு சேர்த்திக்கலாம். நெய் வந்து ஒரு 4 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இதை எடுத்து வச்சு காமிக்கிறேன். இந்த சர்க்கரை பொங்கல் பாருங்கள், எவ்வளோ அழகாக எப்படி வந்திருக்குது. நெய் கொஞ்சம் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணால் தான் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப நேரத்துக்கு வந்து நல்லா லூஸாக நல்லா இதாகவே இருக்கும், இல்லாட்டி கொஞ்சம் கெட்டியாகிடும். நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கோங்க. பாருங்கள், இது எப்படி நல்லா இருக்குது. இதுக்கு முந்திரி திராட்சை தான் மெயினாக. இது அரசாங்கம் வந்து சர்க்கரையும் கரும்பு இது தர்றதுனால இப்போ அது கூட கொஞ்சம் முந்திரி திராட்சை பருப்பு கொஞ்சம் கொடுத்தா கொஞ்சம் ஏழை மக்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். அரசாங்கம் வந்து முயற்சி செய்தால் நல்லாயிருக்கும். சரி, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். நெய்யெல்லாம் லிட்ரு 800 ரூபா பக்கம் போகுது. அதனால நெய்யும் கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அது சொல்ல மறந்துட்டேன். அதனால் கொஞ்சம் அந்த நெய், பருப்பு, முந்திரி, திராட்சை இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா இந்த சர்க்கரை அரிசி கூட ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் இந்த பொங்கலை நல்ல விதமாக கொண்டாடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.